வணக்கம் தகடூர் மக்களே, நான் உங்கள் விஜே ஜாஸ்மின். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி புத்தக திருவிழாவில் இருக்கோம். இது வந்து ஆறாவது முறையாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பத்து நாள் நடக்க இருக்கு இந்த திருவிழா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்களும் வாசகர்களும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நேர்காணல்கள் செய்யலாம் வாங்க. ஹாய்டா,
வணக்கம்க்கா.
உங்களுடைய பேர் என்ன?
என்னுடைய பேர் அகல்விழி.
ஓகே, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வரோம்.
ஓகே, என்ன ஸ்கூலில் படிக்கிறீங்க, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கிருஷ்ணகிரியில் வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஓகே, இப்போ நீங்கள் அரசு பள்ளியில் படிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ அரசு பள்ளி கல்வி சார்ந்த விஷயங்கள் அதனுடைய அதனுடைய கருத்துக்களை பற்றி சொல்லுங்கடா.
ஸோ கல்வின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைவுறாது, கள்ளருக்கோ பயமில்லை, காவலோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உலர்கின்றீரே என்னும் வரிகள். இவ்வளவுதான் கல்வி. சோ என்ன நம்ம கிட்ட என்ன விஷயம் இருந்தாலும், அசுரன் படத்துல கூட சொல்லுவாங்களே, காடு இருந்தா புடுங்கிருவானுங்க, வீடு இருந்தா புடுங்கிருவானுங்க, ஆனா ஒரே ஒரு விஷயம், கல்வியை மட்டும் நம்மள நம்ம கிட்ட இருந்து யாராலையும் எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரிதான் யார் வேணாலும் எதை வேணாலும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், ஆனா கல்வியை மட்டும் எடுக்க முடியாது. பாரதிதாசனுடைய அழகான வரிகள் கூட இருக்கு. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகலில் படி, மாலை இரவு என பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பப்படி இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி, புறப்பொருள்படி நல்லபடி, புகபுகபடிபடியாய் புழமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதியப்படி தெரிந்தபடி தீமை வந்துடுமே மறுபடி, பொய்யிலே முட்காற்படி புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி என்கின்ற பாரதிதாசனின் சொற்படி நூலைப்படி. இப்படிப்பட்ட கல்விங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கல்வி எங்க இருந்து வருது? அந்த கல்வி ஒரு தேடல் மூலியமா தொடங்குது. அந்த தேடல் எங்க இருந்து வருது? புத்தகங்கள் வாசிப்பதனால வருது. அந்த தேடலை வந்து நம்ம கிட்ட ஒரு தாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மா அமைறது தான் இந்த மாதிரியான புத்தக திருவிழா. இந்த மாதிரியான புத்தக திருவிழாக்கள்ல வந்து அதிக ஈடுபாடு, அதாவது இளம் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய இளம் மாணவர்கள் வந்து இந்த புத்தக திருவிழால அதிக ஈடுபாடு கொண்டா நம்ம வந்து நம்மளுடைய தேடல் அதிகரிக்கும். அப்ப நம்ம தேடல் அதிகரிக்கிறப்போ நிறைய விஷயங்களை வந்து நம்ம விசாலப்படுத்தி அதை பத்தி கத்துக்க முடியும். அப்படி கத்துக்கிட்டா நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி பெற முடியும். சோ நன்றி.
ஓகேடா, அருமை அருமை. கல்வியோட கருத்தை பற்றி கவிதை வரிகளில் ரொம்ப மிகவே அருமையாக சொன்னீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள்டா.
நன்றிக்கா.
வணக்கம் தகடூர் மக்களே, நம்ம இப்போ எங்க இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தகடூர் ஆறாவது புத்தக திருவிழாவில் இருக்கிறோம். இந்த புத்தக திருவிழாவை கண்காட்சி செய்யறதுக்காக நிறைய எழுத்தாளர்களும் வாசிப்பாளர்களும் வந்திருக்காங்க. இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு சில வாசிப்பாளர்களிடம் இந்த புத்தக திருவிழாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்று நேர்காணல் செய்யலாம் வாங்க. வணக்கம் சார், உங்களுடைய பேர் என்ன?
ஆ வணக்கங்க. என்னோட பேர் சுரேஷ்குமார். தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவன் தான்.
ஓகே, இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த புத்தக திருவிழா வந்து இப்போ ஆறாவது முறையாக நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நடக்குது. இது வந்து எங்கள் தருமபுரி மாவட்டத்தில் ஏற்கனவே பின்தங்கிய மாவட்டமாக இருக்கிறதா இருந்தாலும் இந்த புத்தக திருவிழா ஆறாவது முறையாக நடக்கிறதுனால நம்மளுடைய மக்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த புத்தக கண்காட்சி ஏற்படுத்துறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க அவங்களுடைய அறிவுகள் விருத்தியாகும், மென்மேலும் அவங்களுடைய வளர்கிறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
ஓகே சார், சூப்பரா சொன்னீங்க. இதோட எத்தனாவது முறையா அந்த புத்தக திருவிழாவுக்கு வருகை தரீங்க?
நான் எப்போ புத்தக திருவிழா வந்தோம்னாலே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு கூட நான் அமௌண்ட்டு செலவு பண்ணி நான் புத்தகங்கள் வாங்கி வீட்டில் எடுத்து போய் வச்சுப்பேன். படிக்கிறேன்னா இல்லையோ ரெண்டாவது ப்ளஸ் எடுத்துகிட்டு போய் வாங்கி புத்தகங்களை வச்சுப்பேன். இது படிக்க படிக்க மேலும் மேலும் நம்மளுடைய உற்சாகமாகவும் ப்ளஸ் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய இதாக இருக்குதுங்க. அதனால்
சூப்பர் சூப்பர் சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இன்னைக்கு என்னென்ன புத்தகங்கள் எல்லாம் வாங்கியிருக்கீங்க?
புத்தகம் இன்றைக்கும் ஒரு டூ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நானும் என் நண்பர்களோடு தான் வந்திருந்தோம். யோகானந்த் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் என்னுடைய நண்பர். அவரும் ஒரு புத்தக பிரியர் தான். அவரும் நல்ல புத்தகம் வாசிப்பார். ப்ளஸ் வந்து நாங்களும் புத்தகம் படிக்கிறோமா இல்லையோ ரெண்டாவது ப்ளஸ் புத்தக திருவிழா அப்படின்னா நாங்கள் வந்து விசிட் பண்ணுறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கோம். ஜஸ்ட் வந்து பார்ப்போம். அதில் என்ன ஒரு சில விஷயங்கள் நம்ம புத்தகம் வந்து நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்கும். நம்ம வாங்கிட்டு போகிற புத்தகங்கள் நம்ம படிக்க படிக்க அது வந்து நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய அந்த வார்த்தைகள் எல்லாமே நமக்காகவே எழுதப்பட்டது போல் இருக்கும். அதுதான் எங்களுக்கு முக்கியமாக அந்த புத்தகங்கள் நாங்கள் வாங்குறதுக்கும் படிக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கிறதுன்றது இதுதான்.
ஓகே சார், உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்னா யாரை சொல்லுவீங்க?
எழுத்தாளர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. நான் வந்து இந்த ஆன்மீகம் சம்மந்தமான புத்தகங்களை நிறைய பர்ச்சேஸ் பண்ணி படிப்போம். என்னென்னா அந்த மாதிரியான புத்தகங்கள் இப்போ திருவள்ளுவர் ஆகட்டும், சுவாமி விவேகானந்தர் ஆகட்டும், ஔவையார் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம நமக்கு வாழ்க்கை கல்வியை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து படிக்கிறது, புத்தகம் படிக்கிறதுன்றது ரொம்பவே குறைந்து வருது மாணவர்களிடம். அதை பத்தி இந்த ஜெனரேஷனுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து நம்மளுடைய மாணவர்களாகட்டும் இல்லை நம்ம கல் கல்லூரி படிக்கிற மாணவர்களாக புத்தகம்னா நம்ம நார் நார்மலான நம்ம காலேஜ் படிக்கிற புத்தகங்கள் மட்டும்தான் நமக்குடைய வாழ்க்கை அப்படின்றத மறந்துட்டு ப்ளஸ் வந்து நம்மளுடைய எதிர்காலத்துக்காக இந்த மாதிரியான புத்தகங்கள் நிறைய கவிஞர்களாகட்டும் நிறைய விஷயங்கள் நிறைய நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களெல்லாம் நம்ம தேடி போய் படிக்கும்போது நம்மளுடைய அறிவுகள் வந்து விருத்தி அடைஞ்சு ப்ளஸ் வந்து நம்ம சுயமாக நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றது இதாக இருக்குங்க.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். வாழ்த்துக்கள் சார். Thank you.
Okay, நன்றி மேடம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர் என்ன சார்? எங்கேருந்து வரீங்க?
சங்கர், கொல்லப்பட்டியிலேருந்து வரோம், தருமபுரி கொல்லப்பட்டி.
ஓகே, நீங்கள் என்ன விதமான புக்ஸ் வாங்கியிருக்கீங்க சார்?
நான் இப்போ தான் வந்திருக்கேன், இங்கே தான் முதல்ல வந்திருக்கேன், இனிமேல் தான் பார்க்கணும்.
குழந்தைகளோடு வந்திருக்கீங்க சார், ரொம்பவே வியப்பாக இருக்குது. இப்போ இருந்தே குழந்தைங்களை படிக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
இப்போ வந்து நன்னெறி கதைகள், புதிர், பாட்டி, குழந்தைங்கள் பாட்டிக்கு இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி கதைகள்லாம் படிக்க சொல்லி அவங்களுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இந்த புத்தக திருவிழாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எல்லாருக்கும். இங்கே வந்து புத்தகம் வாங்குறது, நிறையா படிக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாருக்கும் உதவியாக இருக்குது.
Okay sir, thank you.
Thanks.
வணக்கம் அம்மா,
வணக்கம்மா. வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் புனிதவள்ளி. நான் பட்டதாரி ஆசிரியராக இருக்கிறேன்.
உங்களுக்கு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
நான் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஆசிரியர் பணியில் இருக்கிறேன். எனக்கு திருக்குறள் மேலே ரொம்ப பற்று அதிகம். அதனால் நான் திருக்குறளை செப்பு தகடுகளில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது செப்பு தகடுகளில் எழுதி உலக சாதனை செஞ்சுருக்கேன். திருக்குறளில் உலக ச திருக்குறள் மையத்தின் மூலமாக நிறைய விருது சான்றிதழ்கள், கவிதைகள், கட்டுரைகள், திறனாய்வுகள் அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கேன். திருக்குறள் சார்ந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இல்லாமல் நூல்கள் வெளியிட்டிருக்கேன்ப்பா.
வாழ்த்துக்கள் அம்மா. இப்போ என்ன புத்தகம் வெளியிட இருக்கீங்க?
இப்போ இன்னைக்கு வெளியிடுற நூல் வந்து எழுதாத கதை அப்படின்றது தான் என்னோட நூல். இது வந்து முற்றிலும் சிறுகதை, பத்து சிறுகதை இருக்குது இதில். இதில் பெண்களை எச்சரிக்கிற எச்சரிக்கிற மாதிரியும் பெண்களுக்கான வழிகாட்டுதலாகவும் இருக்குது. ஆண்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை நூலாக இருக்கும். அதை சார்ந்து தான் இந்த சிறுகதை நூல்.
ஓகேம்மா, சிறப்பு. நன்றி மேடம்.
நன்றி.
வணக்கம் ஐயா,
வணக்கம்மா.
உங்களுடைய பேர் என்ன ஐயா?
என் பேர் உதயசூரியனம்மா.
ஓகே ஐயா, நீங்கள் எழுத்தாளராக இருக்கிறது நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. என்ன விதமான புத்தகங்களெல்லாம் எழுதியிருக்கிறீங்க இது வரைக்கும்?
நான் ஒரு சிறுகதை நூல் வெளியிட்டிருக்கிறேம்மா. அடுத்தது ஒரு கவிதை நூல் வெளியிடத்துக்கு இருக்கேன். மேலும் ஒரு சிறுகதை நூல் வெளியிடத்துக்கு இருக்கேன்.
ஓகேங்க சார், இப்போ என்ன புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க?
இப்போது சொன்னால் நம்ப மாட்டீங்க அப்படின்ற தலைப்பில் ஒரு சிறுகதை புத்தகம் வெளியிட்டிருக்கேன். இந்த
ஓகே ஓகே ஐயா, நன்றி. இந்த புத்தக திருவிழாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
புத்தக திருவிழான்றது ஒரு அறிவு தேடல், அதாவது மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியான விஷயம். எதிர்காலத்தில் நம்ம இன் தமிழ்நாட்டில் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் எல்லா மாணவ செல்வங்களும் கல்வி அறிவு பெற்று ஒழுக்கமாக இருக்கணும். அவங்க அதுக்கான வழிமுறைகளை தேடிக்கிறதுக்கு இது ஒரு பயனாக இருக்கும். இதை எல்லாரும் அவங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்றது எங்கள் மாதிரி இருக்கிற மூத்தவருடைய ஒரு வேண்டுகோள்.
கண்டிப்பாக ஐயா, எல்லாருமே நல்வழியில் பயன்படுத்திப்பாங்க. இந்த ஸ்டால் பற்றி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
கவித்தேடல் பதிப்பகம் வந்து எனக்கு கோகுல் காளியப்பன் அவர்களோட தொடர்பு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருக்குது. நாங்கள் தமிழ் கவிஞர் மன்றத்தில், தகடூர் தமிழ் கவிஞர் மன்றத்தில் இணைஞ்சப்ப வந்து அவரோட தொடர்பு நீண்டிருக்கு. நல்ல அருமையான சுறுசுறுப்பான ஒரு இளைஞர். ஏதாவது செஞ்சால் அதை சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறவர். அவர் கவித்தேடல் பதிப்பகத்தில் இது வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் யாரும் இவ்வளோ குறுகிய காலத்தில் இவ்வளவு புத்தகங்களை பதிப்பித்தார்களா என்ற சந்தேகத்தை எங்களை போன்ற எழுத்தாளருக்கு உருவாக்குகின்ற அளவிற்கு அவர் உயர்ந்த இடத்துல நிற்கிறாரு. எங்களுக்கு ஒரு ஆசை, நான் முன்ன போட்ட புத்தகம் திருவள்ளுவர் புத்தக இல்லத்தில் போட்டேன். அடுத்த கவிதை புத்தகத்தை வந்து கவித்தேடல் பதிப்பகத்தில் தான் பதிப்பிடணுன்றதுக்காக தான் கவிதையை நான் எழுதியிருக்கிறேன். அது அவருக்கு ஒரு சிறப்பு, இந்த பதிப்பகத்துக்கு ஒரு சிறப்பு. என்னுடைய அடுத்த புத்தகம் கோகுல் காளியப்பன் அவர்கள் கவித்தேடல் பதிப்பகத்தால் வெளியிடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை உறுதிப்படுத்துகிறேன்.
நன்றி சார், வாழ்த்துக்கள். ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா அஹ், மாணவர்கள் எல்லாமே புத்தக வாசிப்பு திறன் என்பது மிகவே குறைவாக இருக்கிறது. ஆன்லைன் மூலமாகவே அதுலேயே ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பாக.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஜெனரேஷனுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க ஐயா?
ஆமாம், கைபேசி வந்த பின்னாடி இந்த தொடர்பு நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ மாணவர்களுக்கு இது மாதிரி ஆண்டுதோறும் ஒவ்வொரு புத்தக திருவிழாக்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்தி அதை சிறப்போடு செஞ்சோம்னா அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் பதியும். இது மாதிரி நிகழ்வுகளுக்கு அவங்க கண்டிப்பாக கலந்துக்கணும். இங்கே நடக்கின்ற சொற்பொழிவுகள், மூத்தவருடைய அறிவுரைகள்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த புத்தகங்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத்தகங்கள் வாங்கிட்டா சும்மா வைக்க மாட்டாங்க, எப்படியோ ஒன்று பிரட்டி படிக்கணும்னு தோணும். அப்படி படிக்கும்போது அவங்களுக்கு அறிவு தேடல் வரும். மேலும் நிறைய புத்தகங்களை தேடி வாங்கணுன்ற சூழ்நிலை வந்ததுன்னா இந்த மாதிரியான புத்தக கண்காட்சிகளால் அவங்க பயன்பெறுவாங்க. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்து இளைஞர்கள் ரொம்ப சுறுசுறுப்பான நல்ல அறிவு தேடல் இளைஞர்களாக இருக்காங்கன்றது எங்களுக்கு இந்த நான்கு ஐந்து வருடங்களில் தெரிகிறது. இதுக்கு மேல் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
நன்றி ஐயா. மாணவர்களுக்காக நிறைய அறிவுரைகள் சொன்னீங்க, அதுபடி கேட்டு நடந்துப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு ஐயா.
என்னுடைய நூல் என்னுடைய நூல் அம்மா இதுதான் இதுதான் என்னுடைய நூல், சிறுகதை நூல், முதல் புத்தகம்.
ஐயா, இந்த புத்தகத்துல இருந்து என்ன கருத்து சொல்ல வரீங்க? ஏதாச்சும் ஷார்ட்டா சொல்லுங்க.
ஒவ்வொரு கதையிலையும் ஒரு அறம் சார்ந்த ஒரு முடிவு நான் சொல்லியிருப்பேன். எங்கள் பகுதியில் நடந்த கதைகள் தான் நான் எழுதியிருக்கிறேன் பெரும்பாலும். என் அனுபவம், என் பார்வைக்குப்பட்டது, என் செவிக்கு புலனானது, இதுதான் இந்த கதையினுடைய கருவாக இருக்குது. இதை வந்து படிக்கிறவங்களுக்கு ஒரு முடிவு வந்து நல்ல ஒரு அறம் சார்ந்த விஷயம். இதை படித்தாங்கன்னா அவங்களுக்கு இப்படி இருக்கலாமே அப்படின்ற எண்ணத்தை தோன்றுவிக்கிற ஒரு கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் ஐயா, உங்க பேரு?
வணக்கம். க கவித்தேடல் கோகுல் காளியப்பன்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த புத்தகத்தில் வந்திருக்கீங்க? எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க?
நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக நம்ம தகடூர் புத்தக பேரவை வழங்கக்கூடிய அந்த புத்தக திருவிழாவில் வந்துட்டுருக்கேன். முதல் வருடம் நான் கடைசியாக ரெண்டா அரசு கலைக்கல்லூரியில் இருந்த புத்தக திருவிழாவில் ஒரு கவியரங்கில் கவிதை பாடினேன். அப்போது ஏதோ ஒரு சில நூல்கள் வாங்கிட்டு போனேன். அடுத்த வருடம் என்னுடைய நூல்களை வந்து நம்ம தகடூர் தருமபுரி மாவட்ட படைப்பாளர் சங்கத்தில் வச்சேன். அப்போ தான் நமக்கும் ஒரு இது இருந்தது, நம்ம அடுத்த வருஷம் நம்ம ஒரு ஸ்டால் போட முடியுமான்ற ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு இந்த வருஷம் நினைவாக இருக்குது. அதற்கு என்னுடைய கவிதைகள் பதிப்பகத்தினுடைய எழுத்தாளர்கள் ஒரு பெரிய காரணம்னு சொல்லலாம். கண்டிப்பாக
சிறப்பு ஐயா, சிறப்பு. நீங்க பதிப்பகம் வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக நம்ம இது நம்மளுடைய பதிப்பகம் தான், கவிதைகள் பதிப்பகம். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக நம்ம தொடங்கிட்டு இருக்கு. முதல் நூல் என்னுடைய இந்த கவிதைகள் பதிப்பகத்துக்கான ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியாக இல்லை ஒரு ஊக்கமாக இருந்தது என்னுடைய முதல் நூல் தொடங்கும் போது கிடைச்ச அவமானங்கள்னு சொல்லலாம். அந்த ஒரு அவமானங்கள் தான் இப்போது இந்த ஒரு கவிதைகள் பதிப்பகம்ன்ற ஒன்று உருவாகிறதுக்கான மெயின் ரீசனாக இருக்குது. அதில் அந்த பதிப்பகம் மெயினாக என்ன ஒரு நோக்கத்தோடு போயிட்டுருக்குன்னா, இளம் எழுத்தாளர்களை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் போயிட்டுருக்கு. நம்ம கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளில் நூற்றி அறுபத்தி அஞ்சு நூல்களுக்கு மேலே வெளியிட்டிருக்கோம். இது எனக்கு பெரிய சாதனையாக நான் கருதுகிறேன். ஏன்னா நான் தொடங்கும் போது நிறைய பதிப்பகங்களில் என்னுடைய புத்தகங்களை வெளியிடுறது கேட்டிருக்கேன். அப்போது நிறைய தடைகள் வந்திருக்கு. ஆனால் அந்த தடைகள் இப்போ இருக்க இளம் எழுத்தாளர்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காகவே நம்மளுடைய கவிதைகள் பதிப்பகம் எவ்வளோ குறைஞ்ச விலையில நம்ம பண்ண முடியுமோ அவ்வளோ குறைஞ்ச விலையில பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம கல்லூரி மாணவர்களுக்கு என்னுடைய அந்த நம்ம செய்யறதுக்கான ஒரு பணிக்கூலின்னு சொல்லுவோம், அந்த ப பணத்தை வந்து நம்ம இலவசமாகவே பண்ணிட்டு இருக்கோம். அறிமுக எழுத்தாளர்கள், முக்கியமாக கல்லூரி பள்ளி மாணவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக புத்தகங்களை வெளியிட்டு கொடுக்கறதுக்குமே நம்ம கவிதைகள் பதிப்பகம் த தயாராக இருக்குது. நம்ம கவிதைகள் பதிப்பகம் பொம்மிடிக்கு பக்கத்தில் ஒரு சதனூர் மேடுன்ற ஒரு குக்கிராமத்துலேருந்து தான் தொடங்கியிருக்கு. கண்டிப்பாக அது உலகமுள்ளா வரும்ன்ற நம்பிக்கையில் இருக்கும்.
சிறப்பு. உங்கள் பணி மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம்.
சார் சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் பேர் என்ன?
வாழ்த்துக்கள். என் பேர் சல்மான்.
எங்கேருந்து வரீங்க?
இது கோயம்புத்தூர் இஸ்லாமிய புத்தக நிலையத்திலேருந்து வரோம்.
சிறப்பு. இந்த தருமபுரியில் ஆறாவது ஆண்டு புத்தகத்தில் நடக்குது. நீங்கள் தருமபுரிக்கு எத்தனை வருஷமாக வந்திருக்கீங்க?
ஆறு வருஷமாக வந்துட்டுருக்குறோம். வந்துட்டு தான் புக் ஃபேரில் ஸ்டால் போட்டுட்டு தான் இருக்கோம். ஆறு வருஷமாக போட்டு தான் இருக்கிறோம்.
உங்களுக்கு பதிப்பகமா இல்லை எப்படி?
நம்ம இஸ்லாமிய புத்தக நிலைய பதிப்பகம் தான். சாஜிதா புக்ஸ்ன்ற புக்ஸ் இருக்குது, தாருல் ஹுதா புக்ஸ் இருக்குது. இஸ்லாமிய பத புக்க புத்தகங்கள் எல்லாமே ஒரு புக்ஸாக வெளியிட்டிருக்கிறோம்.
நீங்கள் ஒரு சுமார் எத்தனை புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க? எத்தனை புத்தகம் பதிப்பு வச்சிருக்கீங்க? உங்களோட புத்தகம் ஏதாவது இருக்கா இந்த பதிப்பகத்தில்?
இதில் இருக்குது சாஜிதா புக்ஸ்ன்ட்டு புக்ஸ் இருக்குது, தாருல் ஹுதா புக்ஸ் இருக்குது. புக்ஸ் வந்து நாங்கள் வெளியிட்டுட்டே தான் இருக்கிறோம். பொதுவாக நிறையா புத்தகங்களை வந்து வெளியிட்டுட்டே இருக்கிறோம். குரான் வந்து அடிக்கடி வந்து வெளியிட்டிருக்கிறோம். குரான் வந்து மக்களுக்கு வந்து எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு வந்து குரான் வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
எத்தனை புத்தகங்கள் நீங்கள் பதிப்பகத்தின் மூலமாக எத்தனை புத்தகங்கள் வெளியிட்டிருக்கீங்க?
புத்தகம் பார்த்திங்கன்னா ஒரு நூறுக்கு மேற்பட்ட புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறோம் நாங்கள். இப்போ குரான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மக்கள் வந்து எல்லாத்துக்கும் தெரியறதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பெரிய மிகப்பெரிய குரான் வந்து எல்லாரும் படிக்கணும். குரான் வந்து பொதுவானது தான். அகில உலக மக்களுக்கும் நல்லுரை, உலக மக்களுக்காக நல்லுரை தான் இந்த குரான். மக்கள் வந்து உலக மக்கள் அனைவரும் எல்லாரும் படிக்கிறதுக்காக குரான் வந்து நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். எல்லாரும் வாங்கி படிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு சலுகை விலைகளை வந்து மக்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்றதுக்காக இந்த குரான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
சிறப்பு. குறைந்த விலையில மக்களுக்கு சேரணும், நல்ல கருத்துக்கள் அறக்கருத்துக்கள் சேரணும் இது பண்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி. Thank you sir, thank you.
Hi குட்டி, உங்களுடைய பேர் என்ன?
ஹாய் அக்கா. ரட்சகன்.
ஓகே, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
புக்கு, குட்டி கதைகள், ஸ்டோர் சர்ச் புக்கு அந்த மாதிரி வாங்கிறதுக்கு.
ஓகே, உங்களுக்கு புத்தகம் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்குங்க்கா.
ஓகே, என்னென்ன புக்ஸ்லாம் நீங்க படிப்பீங்க?
கதை புக்கு, இந்த மாதிரி சயின்ஸ் புக்கு படிப்பேங்க்கா.
ஓகே, இப்போ என்ன புத்தகம் வாங்கியிருக்கீங்க?
இப்போ வேர்ட் சர்ச் வேர்ட் சர்ச்
அப்படியா? ஓகே, அதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா?
இது அதில் வேர்டு கண்டுபிடிக்கலாங்க்கா.
ஓகே குட்டி, இப்போ ஆறு வருஷமா புத்தக திருவிழா நடக்குதுங்க. இது எத்தனாவது வருஷமா நீங்க வரீங்க?
ரெண்டாவது வருஷமாக வருங்க்கா.
ரெண்டாவது வருஷமா வரீங்களா? ஓகே, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஜாலியாக இருக்குக்கா.
ரொம்ப ஜாலியா இருக்கா? தேங்க்யூடா கண்ணா.
Thanks தேங்க்ஸ்க்கா.
Hi sir,
வணக்கம் மேடம்.
உங்களுடைய பேர் என்ன சார்?
என் பேர் அம்பேத்துங்க மேடம்.
எங்கேருந்து வரீங்க நீங்க சார்?
நாங்கள் கிருஷ்ணகிரியிலேருந்து வரோம்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, இதை பற்றி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஃபேமிலியாக எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் புத்தக திருவிழானா நாங்கள் கிளம்பிடுவோம். இந்த முறை விடுமுறையில் இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாச்சு. குறிப்பாக என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் புத்தக திருவிழாவுக்கு வந்து புத்தகங்களை வாங்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த முறை விடுமுறையில் வந்ததுனால ஃபேமிலி எல்லோரும் கிளம்பி வந்துட்டோம்.
சிறப்பு சார். இதோட எத்தனாவது முறையா நீங்க இந்த புத்தக திருவிழாக்கு வந்திருக்கீங்க?
பாப்பா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது படிக்கும்போது வர கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக நான் வந்துட்டுருக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு புத்தக திருவிழாவுக்கும் வருவேன். தருமபுரிக்கு வருவேன், கிருஷ்ணகிரியில் என்னுடைய சொந்த மாவட்ட கிருஷ்ணகிரி அங்கே போகுவேன். சென்னைக்கு மறக்காமல் ஒவ்வொரு வருஷம் நண்பர்களோடு நாங்கள் புத்தக திருவிழாவுக்கு எங்களுக்குன்னு ஒரு கேங் இருக்குது, ஒரு டீச்சர்ஸ் கேங், ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோம். அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து நாங்கள் சென்னைக்கு போகிறது எங்களுடைய வழக்கமாயிடுச்சு.
சார், குழந்தைங்களோட வந்திருக்கீங்க, இப்போ இருந்தே குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிக்க பயிற்சி கொடுக்குறீங்க?
என் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது ஆயிஷா நடராசன் எழுதுகிற புத்தகங்கள் அதிகமாக படிப்பாங்க. அவங்க இப்போ நிறைய சிறுகதைகள் எழுதக்கூடிய திறமை அவங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாப்பாவுக்கு புக் வார்ம்ன்றது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒன்று எனக்கு. அவள் ஒரு ஹாபி எதுன்னு கேட்டாவே எனக்கு புத்தகம் படிக்கிறதுன்னு சொல்லுவாள். எனக்கு தெரிஞ்சு அவள் நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது தினசரி கிருஷ்ணகிரியில் நடந்த புத்தக கண்காட்சிக்கு வந்ததுனால புத்தகத்தை வாங்கினாலும் இல்லையோ தெரியாது, கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கையால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புத்தகங்கள் வாங்கி கொடுத்தாங்க. அதை வாங்கின பிறகு வந்து அவளுக்குள்ளார ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்துச்சு. தொடர்ந்து அவள் புத்தகத்தின் மீதும் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப சிறப்பு சார். இந்த சிறிய வயதிலே குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ பாப்பா கிட்ட பேசலாம். ஹாய்டா, உங்களுடைய பேர் என்ன?
ஹாய்க்கா, என்னோட பேர் அகல்விழி.
ஓகே, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? என்ன ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
நைன்த்து படிக்கிறேன், கவர்மெண்ட் கேர்ள்ஸ் கிருஷ்ணகிரியில் படிக்கிறேன்.
ஓகே, அப்பா நிறைய புத்தகம் படிப்பீங்கன்னு சொன்ன சொன்னாங்க. எந்த மாதிரியான புக்ஸ்ல நிறைய படிப்பீங்க?
அஹ் குறிப்பா இந்த மாதிரின்னு கிடையாது, பார்த்தோன்னே படிக்கணும்னு தோணும் சில புத்தகங்கள். சில புத்தகங்கள் ப வந்து கருத்து ரீதியா படிக்க ஆரம்பிச்சேன். முதல்ல முதல்ல சின்ன வயசுல வந்து கதை ரீதியா படிக்க ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சம் வளர்றதுக்கு அப்புறம் நான் பேசுவேன், பேச்சு போட்டிகள்லாம் பங்கேற்கிறதுனால சரி நம்ம கருத்து ரீதியா புத்தகங்கள் படிப்போம்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஸோ கருத்து ரீதியா படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் இப்போ எட்டாம் வகுப்பு முடிஞ்சு விடுமுறை வந்தப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து புக்கு படித்தேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு நாலு நாவல் முடித்தேன். நாலு நாவல் வந்து கதை ரீதியா படித்தேன். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு புக்கு வந்து கருத்து ரீதியா படித்தேன்க்கா.
ரொம்ப சூப்பர்டா. இதே மாதிரி நீ ஃப்யூச்சர்ல நிறைய படிக்கணும், ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும். இப்போ எந்த புக்ஸ் வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஐஷா நடராசன் எழுத்தாளர் எழுதிய புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்னா யாரை சொல்லுவீங்க?
சிறுகதை எழுதுறதுல ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் வந்து பாலபாரதி ஐயா அவர்கள் தான். ரொம்ப எப்படி சொல்றது, எளிமையா புரிகிற மாதிரியான வார்த்தைகள் எழுதியிருப்பாங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் தூண்டக்கூடிய கதைகள். இப்போ படிச்சுட்டு இருக்கிறது வந்து ஐஷா நடராசனுடைய கதைகளை படிச்சுட்டு இருக்கேன். நாவல்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா யுமா வாசுகியோடைய க நாவல்கள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
அருமை அருமைடா, super. Thank you sir. Thank you thank you.
Thank you.
ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். என்னோட பேர் கிருஷ்ணன், கிருஷ்ணகிரியிலேருந்து வரேன்.
சிறப்புங்க ஐயா. இந்த புத்தக திருவிழாக்கு நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இது மூணாவது வருஷமாக வரேன். ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலையும் சென்னை, ஈரோடு, இந்த தருமபுரி, எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர்லேயும் நடைபெறும். வாய்ப்பு கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் புத்தக கண்காட்சி வந்து புத்தகம் வாங்குறது வழக்கமாக வச்சுருக்கு.
சிறப்புங்க. எல்லா புத்தக திருவிழாவுக்கு போயிருக்கீங்க. இந்த புத்தகத்துல நீங்க எந்தெந்த புத்தகம் உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் இருக்கு? எத்தனை புத்தகம் வாங்கியிருக்கீங்க?
நான் இப்போ தான் தொ புத்தகம் வாங்க தொடங்கி இருக்கிறேன். நிறைய புத்தக அரங்குகள் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் மிக சிறப்பாக வந்து ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த வகையில் நான் முதல்ல வாங்கினது வந்து எல்லிஸ் திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு இந்த திராவிட சான்று என்ற புத்தகத்தை வாங்கியிருக்கிறேன்.
அப்படியா?
அடுத்தது பொதுவாக நம்ம பாடப்புத்தகங்களில் படித்த பெரியாரோட அந்த வைக்கம் போராட்டம் பற்றி மிக விரிவான எழுதிய நூல் பல அதியமான் என்ற எழுத்தாளர் எழுதுனது. தொடர்ந்து இந்த பெருமாள் முருகன் எழுதின கேட்ட வார்த்தைகள், அடுத்தது அந்த தோ பரமசிவன் அவர்களுடைய நேர்காணல், அதே பெருமாள் முருகன் அப்படியெல்லாம் மனசு புண்படக்கூடாது போன்ற புத்தகங்களை வாங்கியிருக்கிறேன். கல்வி சார்ந்த கட்டுரைகள், மயிர்தான் பிரச்சனையா அப்படி என்கின்ற தலைப்புடைய பெருமாள் முருகன் ஐயாவுடைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். அவர் கல்லூரி பேராசிரியராகவும் பணியாற்றியவர். தொடர்ந்து கல்வி சார்ந்தும் பெரியாரியல் சார்ந்தும் அதே போல் இடதுசாரி இயக்கங்கள் சிந்தனை சார்ந்த புத்தகங்களை தொடர்ந்து வாங்கி படிப்பதை நான் வழக்கமாக வச்சுருக்கிறேங்க. இதன் மூலிமா வந்து இந்த சமூக ஏற்றத்தாழ்வு, இதனுடைய வரலாற்று பின்புலம், இந்தியாவுடைய வரலாறு, தமிழ்நாடோட வரலாறு, இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கான காரணங்கள் இதன் மூலிமா வாசிக்க மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
சிறப்புங்க. இதுவரை எத்தனை புத்தகத்தில் போயிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுவரை நீங்கள் எத்தனை புத்தகத்தில் போயிருக்கீங்க, எத்தனை புத்தகங்கள் வாங்கியிருக்கீங்க?
நான் கல்லூரி என்னுடைய கல்லூரி தொடங்கிய காலம் ரெண்டாயிரத்தி ஒன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிட்டத்தட்ட இந்த இருபத்தி நாலு ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டுகளாவது புத்தக கண்காட்சி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு புத்தக கண்காட்சி போய் புத்தகம் வாங்குவதும் அதை படிப்பதும், நாம் ஆசிரியராக பணியாற்றுறதுனால அது மூலிமா கிடைக்கக்கூடிய கருத்துக்களை என்னுடைய மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு என்னை வந்து நான் தொடர்ந்து ஒரு ஆசிரியர் ஆனவன் புதுப்பிச்சுனே இருக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும். இல்லைன்னா வந்து காலம் வந்து நமக்கு வந்து இதாக இருக்கும். அதனால் தொடர்ந்து வாசிப்பது நம்ம ஒரு பழக்கமாக இருக்கிறோம்.
சிறப்புங்க. நீங்களும் புத்தகம் படிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் மாணவர்களும் புத்தகத்தில் என்ன கருத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நீங்கள் இது பண்ணுறீங்க. சிறப்பு. உங்கள் பணி சிறக்க மேலும் வாழ்த்துக்கள். நன்றிகள்.
நன்றி, நன்றிங்க, நன்றி.
வணக்கம் சார், உங்களுடைய பேர் என்ன?
வணக்கம். சுபி முருகன்,
எங்கேருந்து வரீங்க சார்?
தருமபுரி.
ஓகே, எத்தனை ஆண்டு காலமாக இந்த பதிப்பகம் வச்சுருக்கீங்க?
நாலு வருஷமாக வச்சுருக்கேன்.
ஓகே, இப்போ நீங்களே பதிப்பகம் வச்சுருக்கீங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலி சைடு இதோடைய வாசிப்பு திறன் எப்படி இருக்கு?
எல்லாருமே வாசிப்பாங்க, நல்ல மோட்டிவேஷன் கொடுப்பாங்க இந்த புக்கு வெளியிடுறதுக்காக. என்னென்னா, இப்போது பாப்பாவே ஒரு புத்தகம் எழுதியிருக்கா, மகிழினின்னு சொல்லிட்டு. அவளோட பேர் தான் இந்த பதிப்பகமே இருக்குது. அவளுக்கு இப்போ ஆறு வயசு ஆகுது. தேவதை தந்த பரிசுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்டோரி எழுதியிருக்கான். அவ அவ சொல்ல சொல்ல ஸ்டோரி எழுதி புத்தகமாக மாற்றிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு தருமபுரியில் இளம் எழுத்தாளரில் ஆறு வயசில் எழுதினது மகிழினின்னு மட்டும்தான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். பட் அது அவ சொல்ல சொல்ல எழுதியிருக்கோம். சிறார் கதைகள் தான், நல்லாயிருக்கும், வாசித்து பாருங்கள்.
Super sir. இப்போ அந்த புத்தகம் வந்து எதை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க?
ஒன்று வந்து பெட்ஷீட் வியாபாரின்னு சொல்லிட்டு ஒரு கதைகள் இருக்குது. அந்த பெட்ஷீட் வியாபாரி எப்படி எல்லாம் கஷ்டப்படுறான், அது மட்டும் இல்லாமல் அந்த தேவதை ஒன்று வந் ஒரு தேவதை வந்து வானில் வந்து அவனுக்கு பரிசு கொடுக்கும். அந்த பெட்ஷீட்டை வந்து என்னென்னா, வெயில் காலத்தில் யூஸ் பண்ண முடியாது, குளிர் காலத்தில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த தேவதை பரிசு கொடுத்ததுக்கப்புறம் எல்லா காலத்துலேயும் அதை வந்து யூஸ் பண்ண முடியுன்றது தான் அந்த கதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து காணாமல் போன சிங்கக்குட்டின்னு சொல்லிட்டு, அது என்னென்னா, அம்மாவோட இருக்கிற ஒரு சிங்கக்குட்டி வந்து வந்து தொலைஞ்சிரும். அது காட்டில் சுற்றி தேடி கண்டுபிடிக்கும் போது ஒரு குரங்கு வந்து அந்த அம்மா சிங்கக்குட்டி சிங்கத்துக்கு வந்து உதவி செய்யும். அதனால் ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக சே சேர்ந்து காட்டில் அந்த சிங்கக்குட்டியை தேடுவாங்க. அதுதான் ரெண்டாவது ஸ்டோரி. ரெண்டு ஸ்டோரியும் தேவதை தந்தை பரிசில் இருக்குது.
ஓகே சார், இப்போ இந்த புத்தகத்தை வாசிக்கிறவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும்?
நிச்சயமாக, அதாவது படிக்கிறவங்க எல்லாருமே வாசிக்கக்கூடிய மட்டும் இல்லாமல் எழுத்தாளர்களாக உருவாக்குற அளவுக்கு புத்தகத்தோட திறமை இருக்குது. மாற்றவும் மாற்ற முடியும். அதாவது புத்தகத்தால் ஆகாதது எதுவுமே இல்லை.
நிச்சயமாக.
ஓகே சார், thank you. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க சார்?
நான் கூத்தப்பாடி கிராமத்துலேருந்து வர்றேன். என்னோடய பேர் கூத்தப்பாடி மா கோவிந்தாசாமி, ஆசிரியராக இருக்கேன். தருமபுரி மாவட்டத்தினுடைய பிரத்யேக பதிப்பகம் இது, மகிழினி பதிப்பகம். காரணம், சுபிமுருகன் இந்த பதிப்பகத்தினுடைய ஆசிரியர், அவர் தான் புத்தகம் எழுதியிருக்காரு. தருமபுரி மாவட்டத்தில் யாராவது இளம் எழுத்தாளர்கள் இருந்தாலும், புதுசாக யாராவது எழுதுறவர்களாக இருந்தாலும் இந்த பதிப்பகத்தின் மூலமாக எழுதலாம். அதற்கான வாய்ப்புகளை இங்கே வழங்குறாங்க. இந்த பதிப்பகத்தை பற்றியான ஒரு சின்ன அறிமுகத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
கண்டிப்பாக.
இந்த பதிப்பகம் சாகித்ய அகாடமி ப விருது பெற்ற புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய பதிப்பகம்.
ஓகே.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலாபாணி புத்தகம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகம். பிஸ்கட் உலகம்னு ஒரு புது புத்தகம் வந்திருக்கு.
ம்.
இது கூட பிள்ளைகளுக்கான பரிசும் இதில் அடங்கியிருக்கு.
ஓகேங்க சார்.
இங்கே மகிழினி பதிப்பகத்தினுடைய ஆசிரியர் சுபிமுருகனுடைய குழந்தை தேவதை தந்த பரிசு, ஆறு வயசு இளம் எழுத்தாளர், அவங்க எழுதிய புத்தகம் இப்போ தான் நேற்று தான் அது வெளியாகிருக்கு.
ம். ஓகே சார்.
சிறுவர் எழுத்தாளர் முருகேஷனுடைய புத்தகங்கள் இருக்குது, வெண்ணிலா அம்மாவனுடைய புத்தகங்கள் இருக்குது. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தினுடைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்களும் இதில் இருக்குது. ஏதோ நாகராஜ் சாரோடைய புத்தகம் இங்கே இருக்குது.
கண்டிப்பாக.
கௌரிலிங்கம் பெண்ணாகரத்தை சார்ந்தவர், இளந்தென்றல் சரவணன் பெண்ணாகரத்தை சார்ந்தவர், பாக்கியபாரதியும் பெண்ணாகரத்தை சார்ந்தவர். இந்த கீற்றிடை நிலவுங்கிற புத்தகம் மிகச்சிறந்த கவிதை புத்தகம். இங்கே பிசிர் புத்தகம் இருக்குது. இதுவெல்லாம் விருது பெற்ற புத்தகங்கள்.
ஓகே சார்.
வெற்றிக்கு வயதில்லை, அலைகள், இதெல்லாம் விருது பெற்ற புத்தகங்கள். நீங்கள் கவிஞர்கள், சிறுவர்கள் இவர்கள் எல்லாமே வாசிப்பதற்கு ஏற்ற புத்தகங்கள் தான் இந்த பதிப்பகத்தில் மெயின் பண்ணியிருக்கோம்.
ம்.
இதில் நீங்கள் எழுத்தாளர்கள் நேர்காணல்கள் இதில் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு கவிதை புத்தகம். புதுசாக இந்த புத்தகத்தை நாளைக்கு தான் வெளியிட போகிறோம்.
வெளியிட
ராணி எறும்புக்கு பிறந்தநாள் பரிசு, கன்னிக்கோயில் ராஜா எழுத்தாளர் அவருடைய புத்தகம் இருக்குது. இது ஒரு மிகச்சிறந்த புத்தகம், காலதாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே மிகச்சிறந்த எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் தான் இந்த பதிப்பகத்தில் வச்சுருக்கோம். தருமபுரி மாவட்டத்தினுடைய வாசகர்கள் இந்த புத்தக கடைக்கு வரும்பொழுது மகிழினி பதிப்பகத்தை நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா வாசக பரப்பை அதிகப்படுத்துவதற்காகவும், இளம் எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்துவதற்காகவும், இளம் படிப்பாளிகளை மேலும் படிக்க வைப்பதற்காகத்தான் மிகச்சிறந்த புத்தகங்களை இந்த மகிழினி பதிப்பகத்தில் வச்சுருக்கோம். வாசக பெருமக்கள் திரளாக வந்து மகிழினி பதிப்பகத்தில் வந்து தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பெருந்துணை புரிய வேண்டும் இந்த நல்ல நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக துணையாக இருப்பாங்க சார். நன்றி சார்.